மெலிந்த உடல், கிழிந்த ஆடை, நரைத்த முடி என ஆதரவின்றி காத்து கிடக்கின்றனர் இந்த முதியவர்கள். நான்கைந்து பிள்ளைகள் பெற்று பேரன் பேத்திகளை பார்த்துவிட்டதாக கூறும் இவர்கள் கோயில் வாசலில் காத்து கிடக்க காரணம் என்ன? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில். இந்த கோயிலுக்கு தமிழ்நாடு மட்டுமின்றி அண்டை மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் வருவது உண்டு. குறிப்பாக அமாவாசை, பௌர்ணமி தினங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரள்வார்கள். ஆண்டுதோறும் பக்தர்கள் எண்ணிக்கை ஒருபுறம் அதிகரிக்க, மறுபுறம் வயதான பெற்றோர்களை கோயிலிலேயே தவிக்க விட்டுச் செல்லும் சம்பவங்களும் அதிகரித்து வருகின்றன.
வீட்டில் இருக்கிற பிரச்சனையால் வயசானவங்களை கோயிலில் வந்து கூப்பிட்டு வந்து விட்டு போயிடுறாங்க. ஆனால் நம்ம கோயிலுக்கு வர்றது சாமி கும்பிட தான் வரோம். ஆனால் இந்த வயசானவங்களை பார்க்குறத பார்த்தா ரொம்ப கொடுமையாக இருக்குது. அவங்க சாப்பாட்டுக்கு இல்லாமல் இங்கே இருக்கிற கோவில் அன்னதானத்தில் சாப்பிட்டுட்டு உயிர் பிழைக்கிறாங்க. அதில் அவங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்னும் போது அவங்க பிள்ளைங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி கூப்பிட்டாலும் யாரும் எதுவும் கண்டுக்க மாட்டுறாங்க.
இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் மூன்று வேளையும் உணவு வழங்கப்படுவதால் அதை வாங்கி உண்டு உயிர் பிழைத்து வருகின்றனர் இந்த முதியோர்கள். அது தவிர கோயிலுக்கு வரும் பக்தர்களிடம் யாசகம் எடுத்து தங்களது கடைசி காலத்தை நகர்த்தி வருகின்றனர்.
இதேமாரி பெற்றவங்கள தாய் தகப்பனை விடறது ரொம்ப கஷ்டம். அவங்க சிரமம் ரொம்ப படுறாங்க. அதெல்லாம் பார்த்தா ஐயோ பாவமாக இருக்குது.
வயது முதிர்வால் பல்வேறு நோய்களுக்கு ஆளாகும் முதியவர்கள் பலர் கோயில் வளாகத்திலேயே இறந்து விடுவதும் தொடர்கிறது. அப்படி இறப்பவர்களின் விவரத்தை ஆராய்ந்து பிள்ளைகளை தொடர்பு கொண்டாலும் எந்த பயனும் இல்லை என்கின்றனர் கோயில் நிர்வாகத்தினர்.
ரெண்டு மூணு நாள் வந்து என்னை விட்டு போட்டாங்கன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க, கதறாங்க, இது பண்ணுறாங்க. அவங்க வயசான காலத்தில் முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணிவிட்டு எதனா ஒரு பிட்ஸு வந்து இறந்துடுறாங்க. இறந்துட்டோடனே நாங்கள் கோயில் நிர்வாகமும் காவல்துறையும் சேர்ந்து அதை எடுத்துன்னு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்து ஒரு வாரம் பத்து நாள் வச்சுருக்கிறோம். வச்சுன்ட்டு அவங்க வீட்டில் தெரிஞ்சாக்க அட்ரஸ் தெரிஞ்சுன்னா நாங்கள் வந்து சொல்கிறோம். அவங்க யாரும் வர்றதில்ல. ஒரு வாரம் பத்து நாள் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறோன்னாக்கா எங்கள் செலவுலேயே போயிட்டு நாங்கள் அவங்கள எடுத்து அடக்கம் பண்ணிடுறோம்.
வயதானவர்கள் மட்டுமின்றி மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், தீராத நோயால் அவதிப்படுபவர்களும் குடும்ப அரவணைப்பின்றி கோயில் வளாகத்தை தேடி வருகின்றனர்.
ரெண்டு பொண்டாட்டி எங்கள் வீட்டுக்காரருக்கு.
இவன் பன்னெண்டாவது வரையிலும் படிச்சுன்னு இருந்தான். படிச்சுன்னு இருந்து திடீர்னு பன்னெண்டாவது பாஸ் பண்ணி வந்துட்டான் ஐயா. காலேஜ் எதுவுமே சேர்க்கலான்னு முடிவு பண்ணியிருந்தான். அதுங்காட்டிக்கும் திடீர்னு மென்டலாகி போய் அவனே குத்திக்கிறான், அவனே இடிச்சிக்கிறான், அவனே குத்திக்கிறான். அதனால் இட்டுன்னு வந்து இங்கே வச்சுன்னுக்குறேன் ஐயா.
சுட்டெரிக்கும் வெயிலிலும் மழையிலும் ஆதரவின்றி தவிக்கும் இதுபோன்ற முதியோர்களுக்காக மேல்மலையனூர் பகுதியிலேயே முதியோர் இல்லம் அமைத்து பராமரிக்க வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Sun News செய்திகளுக்காக செஞ்சி செய்தியாளர் ஆல்ட்ரின்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.